Hello மக்களே, இப்போ காலையிலேயே நம்ம கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா நகரில் இருக்க ஹாப்பி ஸ்ட்ரீட் தான். அது கொஞ்சம் அங்கங்கே போடுவாங்க. அது எப்படி இருக்குன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. The Times of India happy street guys. அது முடிச்சோடனே சே நோ டு ட்ரக்ஸ்ன்ற பேரில் எல்லாரும் அவங்க போர்டில் அந்தந்த பேர் எழுதிட்டு போகிறாங்க. ஸோ இது நம்ம சும்மா நம்ம ஆளுங்களே உட்காந்து அந்த டைஸ் போட்டு விளையாடுற மாதிரி விளையாடலாம். நம்ம ரோட்லேயே டிஜே போட்டுருவாங்க கைஸ். நம்ம யார் வேணால் ஆடலாம் கைஸ். அது செம்ம ஜாலியாக எல்லாரும் செம்ம ஃபன்னாக ஆடிட்டு இருந்தாங்க. நமக்கு ஏற்ற சாங்ஸை டிஜே கிட்ட போய் கேட்டால் நமக்கு என்ன சாங் வேணுமோ போடுவாங்க. பட் ரோட்லேயே எல்லாரும் ஜாலியாக ஆடுறது செம்ம ஜாலியாக இருக்கும். இது வீக்லி ஒவ்வொரு சண்டேவும் ஒவ்வொரு இடத்துல போடுவாங்க கைஸ். உங்கள் ஸ்ட்ரீட்ல எப்பயாவது போட்டிருக்காங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம கொஞ்சம் ஃப்ரேமாகவே போட்டு தந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல போ பண்ணுறதில்ல. பட் இவங்க அதே மாதிரி பண்ணுறாங்க கைஸ். ஸோ நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்லபடியாக ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன், அதை கையிலேயே எடுத்துக்கிட்டேன். பட் செமையாக இருந்தது. இது வந்து பெட்ஸ் எல்லாம் இருக்கும் கைஸ். டாக், கேட்டு கொஞ்சம் அந்த மாதிரிலாம் இருக்கும். நமக்கு வேணுனாலும் அவங்க கிட்ட கேட்டால் எடுத்துகிட்டு போய்க்கலாம் கைஸ். அதுக்கெல்லாம் கேஷ் எதுவும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. பட் நம்ம வேணும்னா எடுத்துட்டு போய்க்கலாம் கைஸ். செம்ம க்யூட்டாக இருந்தது கைஸ். கேட்டு கொஞ்சம் டாக் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, செம்ம க்யூட்டாக வந்தது கைஸ். நீங்கள் எப்பயாவது அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் போட்டாங்கன்னா போய் பாருங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல ஈவெண்ட்ஸும் போடுவாங்க கைஸ். நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். சண்டேன்றதுனால யாருக்கும் ப்ராப்ளம் இருக்காது கைஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாலியாக கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருவாங்க கைஸ். நம்ம ஷட்டிலு, பேட் அண்ட் பால்ஸ், அதுக்கப்புறம் வாலிபால்ஸு செமையாக இருக்கும் கைஸ். நம்ம யார் வேணால் போய் மாற்றி மாற்றி கொஞ்சம் விளையாடிக்கலாம் கைஸ். ஒரு குரூப்பாக ஒன்றா சேர்ந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இது நல்ல இடம் தான் கைஸ் சொல்லுவேன். செம்ம ஜாலியாக ஃபன்னாகவும் என்ஜாய் பண்ணலாம் கைஸ். நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக நிறைய பேர் சண்டே டைம் கூட தூங்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த டைம் இந்த மாதிரி சைக்கிள்ஸும் டிஃப்ரெண்ட் சைக்கிள்ஸும் இருக்கும். நமக்கு ஒரு ட்ரையல் கொடுக்க சொன்னால் கொடுப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சைக்கிள்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும் கைஸ். நிறைய பேர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கேட்டிங் செமையாக பண்ணுவாங்க கைஸ். சீரியஸாக சொல்கிறேன், நமக்கெல்லாம் அது வராது கைஸ் நம்மளுக்கு. பட் ஆனால் செமையாக பண்ணுறாங்க கைஸ். அவங்க செம ஸ்பீடாக ட்ரைவ் பண்ணுறாங்க.
செமையாக பேலன்சிங் நமக்கு ரொம்ப முக்கியம் கைஸ் இது. ஸோ அதெல்லாம் முடிச்சதுடனே நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டிஜேக்கே போயிடலாம் கைஸ். ஸோ டிஜே கொஞ்சம் நல்ல ஃபன்னாக தான் இருந்தது. ஸோ டிஜேக்கு திரும்பி போகிற வழியில் நம்ம கொஞ்சம் ஹல்க்கு கூட அந்த மாதிரி கொஞ்சம் அவெஞ்சர்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க, அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த கேம்ஸு கைஸ், நிறைய பேருக்கு இந்த கேம்ஸ் விளையாடணும்னு இருக்கும். நிறைய ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் இதுவும் போடுறாங்க, யூஸ் பண்ணலாம் கைஸ்.
தல பின்னாடி வாங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சார்.